தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 19/5/2025 இன்றைய தினார் மதிப்பு மற்றும் தங்கத்தின் நிலவரம். இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 278 ரூபாய் 10 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 975 ரூபாய் 26 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 32 தினார் 200 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 29 தினார் 400 ஃபில்ஸ். குவைத்தில் வெளியே தங்கி வேலை செய்து வருகின்ற வெளிநாட்டினர் கவனத்திற்கு, உங்களுடைய முகவரியை சரி செய்யுங்கள். குவைத்தில் கடந்த ஒரே ஆண்டில் மட்டும் போலி முகவர்களின் கீழ் வசிக்கும் சுமார் 12,500 வெளிநாட்டினர்களின் முகவரிகள் அமைச்சகம் டேட்டா அமைப்பில் இருந்து நீக்கப்பட்டுள்ளன. மங்காப் தீ விபத்தை தொடர்ந்து வெளிநாட்டு பேச்சுலர் அதிகமாக வசிக்கின்ற பல பகுதிகளில் அரசாங்கம் சோதனைகளை கடுமையாக்கியதன் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை செய்ய முடிந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சிவில் அடையாள அட்டையின் பதிவு செய்யப்பட்ட முகவரி அட்டைதாரர் வசிக்கும் உண்மையான முகவரி ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது தற்போது நடைமுறையில் உள்ள கடுமையான சட்டமாகும். இதற்காக சிவில் தகவலுக்கான பொது ஆணையம் வெளிநாட்டினர் தங்கள் முகவரியை நிரூபிக்கும் ஆவணங்களை சமர்ப்பிப்பதன் மூலம் தங்கள் முகவரியை புதுப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டது. இதைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பை பின்பற்றாத சிவில் அடையாள அட்டை வைத்திருப்பவர்களின் முகவரிக்கு அமைச்சகம் டேட்டா அமைப்பில் இருந்து நீக்கப்பட்டது. அவற்றை புதுப்பிக்க ஒரு மாத கால அவகாசமும் வழங்கப்பட்டது. ஒரு மாதத்திற்குள் முகவரியை புதுப்பிக்காதவர்களுக்கு 100 தினார் அபராதம் விதிக்கப்படும். இவ்வாறு நீக்கப்பட்ட முகவரிகளின் பெரும்பாலானோர் ஹவாலி, ஜிலி மகபுலா, மங்காப் மற்றும் ஃபரோனியா பகுதியில் உள்ள முகவரியை கொண்ட வெளிநாட்டினர் முகவரிகளாகும் என்றும் அதிகாரிகள் தெளிவுபடுத்தினர். குவைத்தில் நாளை செவ்வாய் மற்றும் புதன் நாட்களில் வெப்பநிலை 47 டிகிரி செல்சியஸ் முதல் 50 டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளது. குவைத் வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் தரார் ஹல் அலி நாளை செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் குவைத்தில் சுற்றுப்புற வெப்பநிலை 47 டிகிரி செல்சியஸ் முதல் 50 டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளது என்றும் எச்சரித்துள்ளனர். இந்த நாட்களில் மணிக்கு சுமார் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்புள்ளது என்றும் இது நாட்டில் புழுதி புயல் உருவாக வழிவகுக்கும் என்றும் சில பகுதியில் தெளிவு நிலை தூரப்பார்வை 1000 மீட்டருக்கு குறைவாக குறையும் என்றும் அவர் கூறினார். மேலும் நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள புழுதி புயல் வரும் நாட்களில் தொடர்ந்து வலுவாக இருக்கும் என்றும் தாரர் அலி அவர் அறிவித்துள்ளார். குவைத்தில் காதலியை கற்பழித்து கொடூரமாக கொலை செய்த வழக்கில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இறுதியில் ருமதியா பகுதியில் ஒரு குவைத்தி இளம்பெண்ணை கற்பழித்து கொலை செய்த வழக்கில் இறுதி விசாரணை முடிந்து அப்துல் ஹாலக முதாலி தலைமையிலான குற்றவியல் நீதிமன்ற குழு நேற்று 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை ஒரு இளம் குடிமகனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டை தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்குள் வைத்து கற்பழித்து அடித்து கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். பின்னர் உடலை ஒரு பையில் வைத்து தனது வீட்டிற்கு வெளியே எடுத்து சென்று தப்பி ஓடி அவரை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். குற்றச்சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக அதிகபட்ச தண்டனை கோரி பொதுநல வழக்கறிஞர் குற்றவியல் நீதிமன்றத்தில் வாதிட்டு வந்தார். அவர் வேண்டுமென்று பாதிக்கப்பட்டவரை திட்டமிட்டு கொன்றதாகவும் அவர் வாதாடினார். இதையடுத்து அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொலை வழக்கு விசாரணைக்கு பிறகு அதிகாரிகள் சமர்ப்பித்துள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ள குற்றங்கள் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது என்னும் செய்திகள் வெளியாகியுள்ளது.
குவைத் வளைகுடாவில் பக்ரீத் பண்டிகை ஜூன் 6 வெள்ளிக்கிழமையாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத் உள்ளிட்ட வளைகுடா நாடுகளில் இந்த ஆண்டு பக்ரீத் ஈத் பண்டிகை ஜூன் 6, 2025 வெள்ளிக்கிழமையாக இருக்கும் என்று நாட்டின் அல் உஜாரி அறிவியல் ஆய்வு மையம் அதிகாரிகள் சற்று முன் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த அறிவிப்பில் மதப்பிறவி மே 27, 2027 செவ்வாய்க்கிழமையில் மாலையில் தெரியும் என்றும், அதன்படி இந்த ஆண்டு அரபா தினம் 2025 ஜூன் 5 வியாழக்கிழமை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குவைத்தில் ஜூன் முதல் தொடங்கி ஆகஸ்ட் வரை வெளிப்புற வேலைக்கு தடை நடைமுறையில் வருகிறது. குவைத்தில் ஒவ்வொரு வருடமும் கோடை வெயிலில் கடுமையாக இருக்கும் ஜூன் மாதத்தில் தொடக்கத்தில் இருந்து ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை வெளிப்புற வேலைகளை தடை செய்யும் உத்தரவு நடைமுறையில் இருக்கும். இதேபோல் இந்த வருடமும் நிர்வாக தீர்மானம் எண் 535/2015 அமல்படுத்த ஆய்வு குழுக்களை தயார்படுத்தி வருவதாக மனித வளத்திற்கான பொது ஆணையம் பேம் வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இதற்கான சிறப்பு ஆய்வுக்குழு இந்த 3 மாத காலங்களில் கட்டுமானம் உள்ளிட்ட வெளிப்புற பணியிடங்களில் ஆய்வுகளை நடத்தும். விதிமீறல் கண்டுபிடிக்கப்பட்டால் கடுமையான அபராதம் மற்றும் சட்ட நடவடிக்கைகளை எடுக்கும் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் தொழிலாளர்கள் நலனை கருத்தில் கொண்டு பெரும்பாலான கம்பெனிகள் இதை பின்பற்றுகிறதா என்பதுதான் கேள்விக்குறிதான். குவைத் அரசு வழங்கும் மானிய பொருட்களை மிகவும் தரமானது என்பதை இந்த செய்தி உணர்த்துகிறது. குவைத்தில் ரேஷன் கடைகள் மூலம் விநியோகிக்கப்படும் 2.5 கிலோகிராம் எடையுள்ள ஒரு பால் பவுடர் டின் 4 தினார் மானியமாக அரசாங்கம் வழங்குகிறது. அரசாங்கம் ஒரு டின் பால் பவுடரை 5.5 தினார்களுக்கு வாங்குகிறது. அரசாங்கம் இவற்றை ரேஷன் மூலம் 1.5 தினார் விலை மட்டுமே விநியோகிக்கப்படுகிறது. இருப்பினும் மற்ற சர்வதேச பிராண்டுகளை விட தரத்தில் மிக சிறந்த இந்த பால் பவுடர் டின் பொருட்கள் சந்தை மதிப்பு சுமார் 7.5 தினார்களாகும் என்று வணிக அமைச்சகத்தின் ஆதாரங்களை மேற்கோள் காட்டி தினசரி நாளிதழ் ஒன்று செய்திகள் வெளியிட்டுள்ளது. இதற்காக மட்டும் அரசாங்கம் ஆண்டுக்கு சுமார் 4000 கோடி தினார் மானியம் வழங்குவதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டினர் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருக்கும் இந்த தயாரிப்பு கருப்பு சந்தையில் 2லிருந்து 2.5 தினார் வரை விற்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து குவைத் நாட்டின் மானிய விலை பொருட்களை வெளிநாடுகளுக்கு எடுத்து செல்வதற்கு அரசாங்கம் தற்போது கடுமையான தடைகளை விதித்துள்ளது. இருந்தாலும் பல்வேறு வழிகளை பயன்படுத்தி வெளிநாட்டினர் இதை தற்போது தங்களுடைய நாடுகளுக்கு இதை எடுத்து செல்லதான் செய்கிறார்கள். இந்த பால் பவுடரை பயன்படுத்தியுள்ள உறவுகள் உங்கள் நினைவுகளை இந்த கமெண்டில் தெரியப்படுத்தவும். குவைத்தில் இந்த மருத்துவ பரிசோதனையில் முடிவு சரியாக இல்லை என்றால் வெளிநாட்டினர் தாயகம் திரும்ப வேண்டும். குவைத்தில் வேலைக்காக வருகின்ற வெளிநாட்டிற்கான விசா ஸ்டாம்பிங் நடைமுறைகளுக்கு முன் நடத்தப்படும் மருத்துவ பரிசோதனையின் ஒரு பகுதியாக இருக்கும் HIV antibody பரிசோதனை முடிவுகள் துல்லியமாகவும் தெளிவாகவும் இல்லாத சந்தர்ப்பங்களில் விண்ணப்பதாரர்களுக்கு குறிப்பிட்ட கட்டணத்திற்கு மீண்டும் 2 கூடுதல் பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த பரிசோதனையிலும் தோல்வி அடையும் விண்ணப்பதாரர்கள் குவைத்திற்குள் வாழ்நாள் முழுவதும் நுழைய தடை விதிக்கப்படும் என்று அவர்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பி அனுப்பப்படுவார்கள். இது தொடர்பான புதிய உத்தரவை சுகாதார அமைச்சர் டாக்டர் அகமது ஹால் ஹகாதி பிறப்பித்துள்ளார். தற்போது வெளிநாட்டவருக்கான விசா ஸ்டாம்பிங் செய்யும் முறைகளுக்கு முன்னர் நடத்தப்படும் மருத்துவ பரிசோதனையின் போது பாலிமர் செயின் ரியாக்ஷன் PCR பரிசோதனை மூலம் எய்ட்ஸ் கண்டறியப்படுகிறது. இருப்பினும் புதிய உத்தரவின்படி நோய் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் கூடுதலாக 2 ஆன்டிபயோட்டிக் சோதனைகள் மற்றும் PCR சோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வரையறை செய்யப்பட்டுள்ளது.
மஞ்சக்காமாலை வகை நோய் பரிசோதனையின் முடிவுகள் தெளிவாக இல்லாத சூழ்நிலையிலும் இந்த புதிய உத்தரவுகள் பரிசோதனையில் பின்பற்ற வேண்டும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் நோயின் தன்மையை தீர்மானிப்பதற்கான மற்றும் முறையாக PCR பரிசோதனை செய்வதன் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய முடிவு நோயின் தன்மையை துல்லியமாகவும் கண்டறியவும் சமூகத்தின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதன் ஒரு பகுதியாக என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளனர். புரிதலுக்காக குவைத் வருவதற்கு ஊரில் வைத்து நடத்தப்படும் மருத்துவ பரிசோதனைகள் அல்லது குவைத் வந்த பிறகு நிரந்தர விசா அடிக்கும் முன்னர் வெளிநாட்டவர்களுக்கு குவைத்தில் வைத்து நடத்தப்படும் மருத்துவ பரிசோதனையின் இது குறிக்கிறது. இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகளும் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.